கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோய கண்டுபிடிச்சேன் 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 காதல் நோய கண்டுபிடிச்சேன். சிந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி கூட தாராரி தாரி தரி தாரி தரி ராரி கூட. சாருகேசில் யூஸ்வலாக லைட் கம்போசிஷன்ஸ் பண்ணும்போது சரி கம பத நி ச ச நி த ப ம க ரி ச அவ்வளோதான். Yesudas uncle, Malaysia Vasudevan uncle and Dinesh sir.
ம்
இன்னைக்கு வந்து அவர் பெரிய ஆடியோ இன்ஜினியராக இருக்கார். Dinesh sir is a fantastic singer also.
ஆமாம் ஆமாம் அம்மா, உங்களுக்கு மனதுக்கு பிடித்தமான ஒரு ராகம் இருக்கும் கண்டிப்பாக. அதாவது நல்ல மூடில் ஒரு ராகம், அம்மா ஏதாவது திட்டினா ஒரு ராகம், ஏதாவது ரெக்கார்டிங்கு போயிட்டு காசு வரலன்னா அதுக்கு ஒரு ராகம், கச்சேரிக்கு போயிட்டு கச்சேரி நல்லா பாடிட்டு இறங்கி கச்சேரியில் நல்லா கைத்தட்டல் வந்தது, ஆர்கனைசர் சந்தோஷமாக எவ்வளோ குரூட்டாக வந்திருக்கு, டெஃபினட்டாக பேமெண்ட் உண்டு அப்படின்னு தேடும்போது அவர் காணாமல் போன நேரம். ஸோ அப்போது இந்த மாதிரி சூழ்நிலைகளில் ஒவ்வொரு ராகம் ஞாபகம் வரும். எனக்கு வந்து இந்த மாதிரி வந்தால் சாருகேசி, அதாவது சாருகேசி எப்போன்னா ஃபுல்லாக இருக்கும், ஆர்கனைசர் தெரியாது, தேடி பார்த்தா ஆர்கனைசர் இருக்க மாட்டார். எங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கும். காணாமே போயிட்டாரு அப்படின்னு உறுதியான பிறகு சிவரஞ்சினி ஆரோகணம் அவரோகணே கிடையாது, பிளாஸ்ட் ஆகிடணும். அது போன்ற ஏதாவது ராகங்கள் இருந்தால் சொல்லுமா.
எனக்கு நீங்கள் சொன்ன உடனே என் கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஒரு சீக்வன்ஸ், ஸ்ரீ ராகவேந்திரா திரைப்படத்தில் ரஜினி சார் அவர்கள் ராகவேந்திரா கேரக்டர் ஆக்ட் பண்ண அந்த திரைப்படத்தில் Yesudas uncle, Malaysia Vasudevan uncle and Dinesh sir.
ம் ம் ம்
இன்னைக்கு வந்து அவர் பெரிய ஆடியோ இன்ஜினியராக இருக்கார். Dinesh sir is a fantastic singer also.
ஆமாம் ஆமாம்.
அவங்க பாடின ஒரு ஒரு அந்த ராஜா சார் கம்போஸ் பண்ண ஒரு சாங்கு சுபபந்தூராடி ராகம், ரொம்ப ஒரு சோகம், பெயின், வலி நிறைந்த ஒரு ராகம்னு கூட சொல்லலாம். பேத்தாஸ் ராகம், அவ்வளோதான். இது வந்து கிளைமாக்ஸ் சாங் படத்தில். தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே, வாடினேன் வாசுதேவா வந்துனை சேரவே. காதில் நான் கேட்பது வேணுகானா கண்ணில் நான் கண்டது கண்ணன் பிருந்தாவனம். மாயனே சேயனே மாசில்லாத தோயனே காண வேண்டும் நரிரிரி தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே. இந்த பாடல் உங்களுக்கு இந்த ராகம் டக்குன்னு சொல்லணும்னா, பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம், சபரியில் ஐயனை நீ காணலாம். இந்த பாடல்கள் தெரியும்.
ஆமாம்.
ஆனா இசைஞானி அவர்கள் இந்த ராகத்துல கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோய கண்டுபிடிச்சேன் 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 காதல் நோய கண்டுபிடிச்சேன் சிஷ்யா சிஷ்யா இது சரியா சரியா மகனே தேனே மயிலே குயிலே என்று நீ உறங்கும் போது உளறல் கேட்டேன் நன்று தனதின் தன தனக்கு தா கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோய கண்டுபிடிச்சேன் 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 காதல் நோய கண்டுபிடிச்சேன்.
ஆ
இந்த பாட்டு என்ன கான்ட்ராஸ்ட் பாருங்க, அன்பிலீவபிள் தான் உண்மையாவே.
அன் அன்பிலீவபிள். kalpanaக்கு இந்த இந்த ராகம் ஒன்று பிடிக்கும்.
ஆமாம்,
ஸோ நம்ம நினச்ச மாதிரி ஒரு மூடுகளுக்கு அதிகமாக
நீங்க முதல்லயே அந்த ராகம் பேரு சொல்லிட்டீங்க. ஏன்னா ஏன்னா சொன்ன மாதிரி அந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்தந்த ராகங்கள் அந்த நேரத்தில்.
அதிகமாக ஞாபகம் வர்ற ராகம்
சாருகேசி கேட்கவே வேண்டாம். சாருகேசியில் யூஸ்வலாக லைட் கம்போசிஷன்ஸ் பண்ணும்போது சரி கம பத நி ச ச நி த ப ம க ரி ச அவ்வளோதான். தரிரே சின்ன காந்தாரம் வரும், டச் பண்ணுவாங்க.
டச் பண்ணும்.
யூஸ்வலாக கசல்ஸ் எல்லாம் கூட அந்த மாதிரி உண்டு. ஆனால் ஹிந்துஸ்தானியில் வேற பேர் வரும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. தாயழுதாளே நீ வர, நீ அழுதாயே தாய் வர, தேய்பிறை காணும் வெண்ணிலா தேய்ந்தது இந்த கண்ணிலா, உன்னை போலவே நெஞ்சம் தாங்கிட தரிராரரோ தாரி ராரிரோ துன்பம் தீராதோ சின்ன தாயவள் தந்தராசாவே முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. சின்ன காந்தாரமும் சின்ன ரிஷபமும் கூட சம்டைம்ஸ் தொட்டு வருது.
ஆமாம்.
இதே சாருகேசியில சிந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி கூட தாராரி தாரி தரி தாரி தரி ராரி கூட இந்த பாட்டு ஒன்று இருக்கு. அப்புறம் உள்ளே வெளியே படத்துல ஒரு எராட்டிக் கலந்த ஒரு சாங்.
ம்.
சக்கர கட்டி சக்கர கட்டி சந்தன குட்டி இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது எட்டி தாரி ராரி ராரி ரா தாரி ரா உன்னுடைய நினப்பு எப்பொழுது அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினப்பு மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம் அண்ணன் விழியில் கண்ணீர் துளிகள் நனைந்தே நான் வாடுவேன் மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். இந்த ராகத்தை எடுத்து folk, erotic feel, love duet, தாலாட்டு, இது இது வந்து நிஜமாக I think Raja uncle ஒருத்தருக்கு தான் அந்த அந்த மிராக்கிள் பண்ணுறதுக்கு கடவுள் அந்த ஆசீர்வாதம் அவருக்கு தான் கொடுத்துருக்காருன்னு நான் சொல்லலாம். அந்த மாதிரி விளையாடி இருக்காரு இந்த மாதிரி நிறைய ராகங்கள் எடுத்து.
சத்தியமா சத்தியமா. ஆமாம். அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தானி நிறைய நாங்கள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, கற்றுக்கிட்டு இருக்கீங்க. யார் குரு?
உண்மையை சொல்லணும்னா ஹிந்துஸ்தானிக்கு வந்து நான் இன்னும் முறைப்படி கத் கற்றுக்கலை, கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருக்குது. ஏன்னா அஜய் அஜய் சக்கரவர்த்தி அங்கிள் வந்து is one of my main inspirations.
ஓரளவுக்கு. O.
அவர் அவருடைய சாங்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டிருக்கேன். ஆனால் மெயினாக வந்து the north சைடுன்னு, ஏன்னா நான் பாடினது ஃபுல்லாக ஃபிலிம் மியூசிக்கு, நம்ம தமிழ் திரைப்பட பாடல்கள், ஓரளவுக்கு கர்நாடிக்கு, அவ்வளோதான்.
ம். ஆமாம் ஆமாம்.
நார்த்துக்குன்னு எனக்கு அந்த ஆசை வந்தது வந்து முதல்ல எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா எங்கள் அம்மா எப்போ ஒரு ஊருக்கு போகும்போது எதேர்ச்சியாக எனக்கு வந்து ஒரு கசல் கேசட் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
இது கேளுமா, நல்ல சங்கீதம் கேளு அப்படின்னாங்க. அம்மாவுக்கும் ஒன்றும் பெருசாக தெரியாது, ஆனால் குழந்தைக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறனால வாங்கி கொடுத்தாங்க. அதில் நான் முதல் முதல்ல கேட்ட ஒரு பாடல், அந்த பாடலும் வந்து நம்ம தமிழ், அது நம்ம கர்நாடிக்கில் வந்து தர்பாரி கன்னடா கிட்டத்தட்ட அந்த சாயல், அது தர்பாரின்னு ஹிந்துஸ்தானியில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், if I'm not wrong.
ஆமாம். ம்.
ஹங்கா மஹக்யூ பருப்பா அப்படின்னு குலாம் அலி சார் அவர்களுடைய கசல் அது.
ஆமாம். ம்.
நிஜமா அவர் குரலையும் அவருடைய கசலையும் கேட்டு தான் வந்து கசல்ங்கிற ஒரு விஷயம் மேலே எனக்கு ஒரு காதல் ஏற்பட்டதுன்னே சொல்லலாம். அது அதுதான் எனக்கு இன்ஸ்பிரேஷன்.
சத்தியமா
எனக்கு மற்றபடி பாஷைகள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரியாது. ஹிந்தி ஓரளவுக்கு எழுத படிக்க தெரியும். பட் அந்த ப்ரொனன்சியேஷன்ஸ்லாம் வந்து என்னால் கிளியராக ஓரளவுக்கு, ஏன்னா உருது எல்லாம் கலந்துருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அந்த அந்த கசல் ஒன்று எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன்.
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். கண்டிப்பாக.
ஆனால் அந்த பாடல் தொடர்ந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு செக்மெண்ட் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்குன்னு ஒரு செலிப்ரேஷன் செக்மெண்ட்டுன்னு.
ஆமாம் ஆமாம்மா.
இந்த கசலுக்கு முன்னாடி ஒரு கசல் நான் ஒன்று பாட விருப்பப்படுறேன். அது அது ஒரு ரெண்டு கசல், ஒரு பல்லவி பல்லவி.
ஆ okay ஓகே,
என்னோட மனசு அந்த மீனிங், அந்த அந்த கசலுடைய மீனிங் வந்து ரொம்ப என் மனசை தொட்டுது. அதனால் கசல்ங்கிற ஒரு விஷயம் வந்து அர்த்தத்தை உணர்ந்து பாடணும் அப்படிங்கிறத நான் அப்புறம் தான் லைஃப்பில் புரிஞ்சுக்கிட்டேன்.
so nice. ஆமாம்,
அதனால பாஷை கற்றுக்கிறதுக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
hundred percent. Great great great.
हमको किसके गम ने मारा, हमको किसके गम ने मारा, ये कहानी फिर सही। हमको किसके गम ने मारा, ये कहानी फिर सही। किसने तोड़ा दिल हमारा, किसने तोड़ा दिल हमारा, ये कहानी फिर सही। हमको किसके गम ने मारा, ये कहानी फिर सही। दिल को लुटने का सबब पूछो न सबके सामने।
வா.
दिल को लुटने का सबब पूछो न सबके सामने।